அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம், தலை வலிக்குது சார், இந்த பக்கம் மட்டுமே வலிக்குது சார், அல்லது இந்த பக்கம் மட்டுமே வலிக்குது சார், எப்போ பாரு வலிச்சுக்கினே இருக்குது சார், அல்லது மத்தியானானா வலிக்குது, காலையில் எழுந்த உடனே வலிக்குது, அல்லது தூங்கும்போது வலிக்குது என்று சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியால் பாதித்தவர்களா நீங்கள்? வாருங்கள், ஒற்றை தலைவலிக்கு ஒரு அற்புதமான நம்முடைய தமிழ் மருந்து, சித்தர்கள் வழங்கி இருக்கக்கூடிய மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த ஒற்றை தலைவலி வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதை பற்றி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அது பெரிய சப்ஜெக்ட். ஆனால் இந்த மைக்ரேன் என்று சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, இந்த தலைவலி என்னை பாடாய்படுத்துகிறது, தலைவலி என்னால் தாங்க முடிய மாட்டேங்குது, தலைவலி வந்துவிட்டாலே நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கே தெரிய மாட்டேங்கிறது, அப்படியான ஒரு கோபம், மற்றவர்கள் மீது கோபம் வருகிறது என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள், அல்லது இந்த நோயால் பாதித்த நீங்கள் என்ன பயன்படுத்தினால், எந்த மருந்தை சாப்பிட்டால் சரியாகும் என்பதை பார்க்கலாம். அதிமதுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அதிமதுரம் ஒரு 200 கிராம் வாங்கிக்கோங்க. அதிமதுரம் 200 கிராம் வாங்கிக்கோங்க. சோம்பு, அதாவது பெரும் சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பு ஒரு 200 கிராம். இரண்டையும் சுத்தம் செய்து நன்றாக இடித்து, அதாவது கல்வத்தில் இடித்தோ அல்லது மிக்சியில் அரைத்தோ அதை பவுடராக ஆக்கி சலித்து எடுத்து கொள்ளுங்கள். இந்த பவுடரை ஒரு காற்று போகாத ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நிறைய எப்பவுமே இந்த மருந்துகளை நாம் பாதுகாக்க வேண்டுமானால் ஒரு கண்ணாடி பாட்டிலை பயன்படுத்துவது அவசியம். அப்படி அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைத்து கொள்ளுங்கள்.
இந்த பவுடரை காலை மாலை உணவுக்கு பிறகு அரை ஸ்பூன் வெந்நீரோடு சேர்த்து சாப்பிட்டு வாருங்கள். வெந்நீரோடு சேர்த்து சாப்பிடணும். வெந்நீரோடு சேர்த்து சாப்பிட்டுக்குன்னு வரும்பொழுது இந்த மைக்ரைன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒற்றை தலைவலி உங்களை விட்டு விலகும். குறைந்தது நீங்கள் இதை ஒரு 48 நாட்கள் அல்லது ஒரு 30 நாட்களாவது சாப்பிட்டால்தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட்டு தெரியும். எப்பவுமே நம்முடைய நாட்டு மருந்துகளுக்கு வீரியங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் இதை நீண்ட நாட்கள் சாப்பிடும்போது அதோட ரிசல்ட்டு, அதாவது அதோட மருத்துவ குணம் அபரிவிதமாக இருக்கும். மறுபடியும் வரவே வராதுங்க. இந்த சொன்ன இந்த கலவையை நீங்கள் அனுதினமும் பாதித்தவர்கள் 48 நாள் கண்டினியூவாக சாப்பிடுங்க. அதாவது காலை மாலை உணவுக்கு பிறகு சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஒற்றை தலைவலி எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க. அப்படி உங்களுக்கு அது மறைஞ்சிரும். அதே நேரத்தில் உங்களுடைய உடலை, உங்களுடைய நினைவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் மொழிகள் சொல்லுவதை நீங்கள் கேட்க வேண்டும். அதுக்கடுத்தது நம்முடைய வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது எனக்கு செட் ஆகாது, இதை சாப்பிட்டால் எனக்கு தலைவலி வரும் என்று நினைத்தால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. வரும் என்று நினைத்து சாப்பிட்ட பிறகு தலைவலி வரும், வந்துதான் தீரும். எந்த ஒரு பொருளையும் நீங்கள் உண்ணும் பொழுது எனக்கு இது செட் ஆகாது, இதனால் எனக்கு அலர்ஜி வரும், இது எனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் என்று நினைத்தால் அந்த பொருள்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அல்லது சாப்பிடும்பொழுது இது எனக்கு ஏற்றது, ஒன்றும் ஆகாது, நன்றாக எனக்கு நல்லா இருக்கும், நான் எதை வேண்டுமானாலும் சாப்பிடுவேன், நல்லா இருக்கும் என்று அந்த மன நிறைவோடு சாப்பிடும்போது உங்களுக்கு எதுவுமே ஆகாது. எல்லாத்துக்கும் காரணமே நம்முடைய மனசு தாங்க. எல்லா நோய்களுக்கும் காரணம் இந்த மனசு தான். இந்த மனசை தெளிவாக வைத்து கொண்டால் நமக்கு நோய்களே வராது. வந்தாலும் அது விரைவாக சென்றுவிடும். அப்படி இந்த மனம் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். தலைவலிக்கு காரணம் பல காரணங்கள் உண்டு. அந்த காரணங்களை அறிந்து அவற்றை நாம் வாழ்நாளில் வாழ்வியல் முறையில் அதை மாற்றி கொள்ளும் பொழுது இந்த தலைவலிகளிலிருந்து நாம் விடுபடலாம். இந்த ஒற்றை தலைவலிக்கு ஒரு அற்புதமான மருந்து தான் சொல்லியிருக்கேன். இது நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அவர்களுக்கு ஒரு நன்றி. இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.